ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையாக பலன் வரும். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையாக பலன் வரும். இது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு பிளஸ்ஸிங். எல்லாருக்கும் அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு தேவ ஆவியை பெற்று அவர் பக்கமாக திரும்பி அவரிடத்தில் வந்து இந்த விசுவாச வாழ்க்கை வேத புத்தகத்தில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளை நம்பி அதன்படி வாழும் பிள்ளைகளுக்கு இந்த வாக்குத்தத்தம் சொந்தமாகிறது. உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். பாருங்க, தேவாதி தேவன் மனிதனாய் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகிற்கு வந்தார். ஒரு பெரிய ரகசியம் என்னவென்றால், God came down in flesh. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இது பெரிய ரகசியம். மாம்சத்தில் அவர் வருவாரா? மனிதனாய் வருவாரா? சகலத்தை உண்டாக்கின தேவன் அவர் வந்து ஒரு கன்னிகையின் வயிற்றில் உள்ள அந்த வயிற்றில் வந்து அவர் இருப்பாரா? இந்த உலகம் அவரை கொள்ளாது. காணக்கூடாத இறைவன், சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற தேவன் அவர் வர முடியுமா ஒரு மனிதனாய்? இயேசு இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்னதாக சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏசாயா என்ற தீர்க்கதரிசி அவருடைய பிறப்பு, அவருடைய பாடு எல்லாவற்றையும் அவன் அழகாக தீர்க்க தரிசனமாய் உரைத்திருக்கிறார். ஆம், அது வார்த்தையின்படி இந்த உலகிற்கு மனிதனாய் வந்தார். ஏழை கோலம் கொண்டு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்து வளர்ந்து சாதாரண குடும்பத்தில் வளர்ந்து அவர் மூன்றரை ஆண்டுகள் ஞானஸ்நானம் பெற்ற பிறகு அவர் ஊழியத்தை செய்து அதன் பிறகு பாவிகள் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டு சிலுவையில் அடிக்கப்பட்டு நமக்காக மரித்தார். அப்போ அவமானத்தை அவர் சகித்தார். தேவனே மனிதனாய் இந்த உலகிற்கு வந்து அவமானத்தை சகித்தார். அவமானம் என்றால் உங்களுக்கு தெரியும், உங்களால் புரிந்து கொள்ள முடியும். தலை குனிந்து நிற்க வேண்டிய ஒரு நிலை வரும் சில நேரங்களில். இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோம். சில நேரங்களில் இந்த அவமானம், வெட்கம் தலை குனிந்து நிற்கும்படி செய்யும். இயேசுவும் பாருங்கள், சிலுவையிலே அவர் தொங்கும் பொழுது போகிறவர்கள் வருகிறவர்கள் அவரை பரியாசம் பண்ணினார்கள். தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள அவனுக்கு திராணி இல்லை, மற்றவர்களை ரட்சித்தான். உன்னையே நீ ரட்சித்துக்கொள், நீ சிலுவையிலிருந்து இறங்கி வந்தால் உன்னை நாங்கள் நம்புவோம் என்று ஜனங்கள் அவரை நிந்தித்தார்கள், வாய்க்கு வந்தபடி பேசினார்கள். ஆதலால் அவமானம், சிலுவையிலே அவர் தொங்கும்போது அவமானம். மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு, மார்க்கு பதினைந்து முப்பத்தி ஒன்று, லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி ஐந்து, இந்த மூன்று வசனங்களிலும் பாருங்கள். முதலாவது மக்கள் முன்பதாக அவமானம். ரெண்டாவது மார்க்கு பதினைந்து முப்பத்தி ஒன்றில் அங்கு பிரதான ஆசாரியர்கள் மூப்பர்கள் முன்பதாக அவமானம். லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி ஐந்தில் அங்கு அதிகாரிகள் அதிகாரிகள் முன்பதாக அவமானம். முதலாவது மக்கள் முன்பதாக, அதன் பிறகு மூப்பர்கள் பிரதான ஆசாரியன் முன்பதாக, அதன் பிறகு அதிகாரிகள் முன்பதாக அவர் அவமானப்பட்டார். இந்த அவமானத்திற்கு ரெண்டு மடங்கு பலன் வந்ததா? வெட்கத்திற்கு பதிலாக இரண்டு மடங்கு பலன் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அது வந்ததா? வந்தது. அதே இடத்தில் அதே வட்டாரத்தில் அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். அப்போ எங்கே அவமானப்பட்டாரோ அதே இடத்திலே ரெண்டு மடங்கு பலன் வந்தது. எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சி. இயேசு உயிரோடு எழுந்தார், அங்கே கல்லறையில் அவர் இல்லை. இப்பந்தான் அந்த சீஷர்களுக்கு காணப்பட்டாராம், இப்பந்தான் மரியாவுக்கு காணப்பட்டாராம். அவர் உயிரோடு எழுந்தார், இங்கே தான் சுற்றுகிறார், இங்கே தான் இருக்கிறார் என்று யாரெல்லாம் கேலி செய்தார்களோ, அடித்தார்களோ, துன்பப்படுத்தினார்களோ எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக். எங்கே அவமானம் வந்ததோ அங்கே இரண்டு மடங்கு பலன், கனம் அவருக்கு இந்த உயிர்த்தெழுதல் மூலமாக கிடைத்தது.
அதனால அதுதான் ஒரு ப்ராசஸ், அதுதான் ஒரு விதம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எங்கெல்லாம் அவர்கள் அவமானப்படுகிறார்களோ அங்கே ரெண்டு மடங்கு கனம் வரும். அதன் பிறகு பாருங்கள், சாதாரண மக்கள். இப்போ யோபு என்ற பக்தனை பாருங்க, சாதாரண ஒரு நபர் தான். அவர் ஒரு தீர்க்கதரிசியோ ஒரு ஊழியத்தை செய்கிறவரோ என்று அங்கே சொல்லப்படவில்லை. அவர் நற்சாட்சி பெற்று வாழ்ந்த ஒரு பெரிய செல்வந்தர். தேவனே அவரை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். யோபு உத்தமன், சன்மார்க்கர், பாவத்திற்கு விலகி வாழ்கிற மனுஷன் என்று. இந்த நபருக்கு உபத்திரவங்கள், பாடுகள், வெட்கம், அவமானம் எல்லாம் வந்தது. சொத்துக்கள் எல்லாம் போயிற்று. அதன் பிறகு மனைவி திட்டுகிறாள், சரீரத்திலே வியாதி, தொல்லை, அவனுடைய அங்கலாய்ப்பு. மூன்றாம் அதிகாரத்தில் யோபு அங்கலாய்க்கிறான், பிறந்த நாளை சபிக்கிறான். ஆறாம் அதிகாரத்தில் என் சஞ்சலத்தை நிறுத்து பார்த்த கடற்கரை மணலை விட பாரமா இருக்குன்னு சொல்றான். யோபு பத்து பதினைந்துல அவமானத்தினால் நிரப்பப்பட்டேன். எங்கும் அவமானம், இப்படி இருந்த நாள் இப்படி ஆயிட்டாரு என்று அவமானம், அவமானம், அவமானம். யோபு சிநேகிதர்கள் வந்து வாய்க்கு வந்தபடி அவர்கள் பேசினார்கள். அவமானம். உங்கள் வார்த்தை என் ஆத்மாவை கூட தொட மாட்டேங்குத, டச் பண்ண மாட்டேங்குத, உங்கள் வார்த்தைகள்லாம் அப்படி இருக்கிறதே என்று தன்னுடைய சிநேகிதர்களுக்கு அவன் சொல்லுகிறான். கர்த்தர் என்னை துண்டித்து போட்ட நலமாயிருக்குமே என்று சொல்லுகிறான். எனக்காக சாட்சி பகர்கிறவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்று சொல்லுகிறான். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாளில் இந்த பூமியின் மேல் நிற்பார், என் கண்களே அவரை காணும் என்று சொல்லுகிறார். அப்போ பாருங்க, அவமானத்தினால் நிரப்பப்பட்டேன். அவமானத்திற்கு வருவது ரெண்டு மடங்கு கனம், ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். ஒரு செடியை பிடுங்கி போட்டது போல என் நம்பிக்கையை பிடுங்கி போட்டிரப்பா என்று சொல்லுகிறார். சில நேரத்தில் நமக்கும் கூட நம்பிக்கையெல்லாம் இழந்து போவோம். நம்பிக்கையெல்லாம் போய் கடவுள் மேலே உள்ள நம்பிக்கையும் போயிட்டு ஐயா, எப்படியாவது தேவன் காப்பாற்றுவார் காப்பாற்றுவார் என்று இருந்தேன், கடைசியில் எல்லா நம்பிக்கையும் போயிட்டு ஐயா என்று சில பேர் சொல்லுவாங்க. நம்பிக்கையை இழந்து போனான் யோபு. ஒரு செடியை பிடுங்குவது போல பிடுங்கி போட்டீரே என்று சொல்லுகிறான். ஆனால் தேவன் பாருங்கள், அவனுடைய நம்பிக்கையை திரும்ப நான்கு அதிகாரங்கள் அவனோடு பேசி நம்பிக்கை கட்டினார்.
ரெண்டு மடங்கு கனம் அவனுக்கு வந்தது. முதலாவது நான் சொன்னேன், தேவனே மனிதனா இந்த உலகத்திற்கு வந்தார், அவருக்கு ரெண்டு மடங்கு கனம் வந்தது. இப்பொழுது பாருங்கள், சாதாரண ஒரு நபர் நற்சாட்சி பெற்று வாழ்ந்த யோபு, அவருக்கு ரெண்டு மடங்கு கனம் வந்தது. அதன் பிறகு பார்ப்போமானால் ஊழியம் செய்கிறவர்கள், ஊழியம் செய்கிறவர்களுக்கு கூட வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டு மடங்கு கனம் கண்டிப்பாக வரும். நம்ம இஸ்ரவேல் மக்களை பார்ப்போமானால் எகிப்து நாட்டிலேருந்து வெளியே வந்தாங்க. மோசேக்கு எவ்வளவு அவமானங்கள்லாம் நடந்தது. ஒவ்வொரு முறையும் பார்வோன் திட்டுவான், ஜனங்களை விடமாட்டேன் போ என்று சொல்லுவான். அப்போ திரும்ப திரும்ப போய் பார்வோன் முன்னால் போய் நிற்பார். அவமானம், அற்புதம் நடக்குது ஒரு பக்கத்தில், ஆனால் இன்னொரு பக்கத்தில் பார்வோன் முன்னதாக சில நேரத்தில் அவமானத்தோடு நிற்பார். எகிப்து நாட்டை விட்டு வெளியே வந்த பிறகு தண்ணீர் இல்லை, சாப்பாடு இல்லை, அவமானம், ஜனங்கள் போட்ட கூக்குரல், மாம்சம் இல்லை, எங்களுக்கு அது வேண்டும் இது வேண்டும், எதற்கு எங்களை கூட்டிக் கொண்டு வந்தாய், சாகடிக்கவா என்று போட்ட கூக்குரல், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் மத்தியிலே அவமானம், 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 எல்லாவற்றிற்கும் அவமானத்தின் மத்தியிலே இரண்டு மடங்கு கனமும் அவருக்கு வந்தது. பாருங்க, மாம்சத்தை தேவன் கொடுத்தார், தண்ணீரை கொடுத்தார், மன்னாவை கொடுத்தார், எல்லாவற்றையும் கொடுத்து ரெண்டு மடங்கு கனம் மோசேக்கு வந்தது. செங்கடலை ரெண்டாக பிளந்து வழியை உண்டு பண்ணினார். அப்போ ஊழியக்காரர்கள் கூட வெட்கம் அவமானம் வரும். ஆனால் தேவன் ரெண்டு மடங்கு அவர்களுக்கு பலனை கொடுக்கிறார். முதலாவது சொன்னேன், தேவன் உயிர்த்தெழுதல் மூலமாக ரெண்டு மடங்கு கனம் வந்தது. பரலோகத்திற்கு ஏறி சென்றார், பிதாவின் வலது பரிசத்திலே உட்கார்ந்திருக்கிறார், மேலான இடம். அப்போ ப்ராசஸ் இதுதான். வெட்கம் வரும், ரெண்டு மடங்கு கனமும் வரும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ரெண்டு மடங்கு பலன் வரும் கண்டிப்பாக. வெட்கப்படுத்தப்பட்ட அதே இடத்தில் பாருங்கள், என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த கடன் பிரச்சனையில எவ்வளவோ வெட்கம், அவமானம். காசு கொடுக்கலன்னா திட்டுவாங்க.
மார்க்கெட்டில் திரும்ப சரக்கு கொடுக்க மாட்டாங்க, அவமானம். என்னப்பா பேமெண்ட்டே தரல, பணம் தரல, உனக்கு எப்படி கொடுக்க என்று சொல்லுவார். எங்கு போனாலும் அவமானம். இந்த அவமானத்தை தாங்க முடியாமல் ஒரு நாள் ஆந்திராவை விட்டு தமிழ்நாட்டிற்கு புறப்பட்டேன். அழுது கொண்டே வந்தேன். என்னுடைய சொந்த கிராமத்திற்கு வந்த பிறகு தினமும் அந்த தேரி காட்டிற்குள்ளே போய் அங்கே மணிக்கணக்காக உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவேன். தினமும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அதே பழக்கம் ஆயிற்று. சாயந்தரம் போவது, தனிமையாக உட் உட்காருவது, அவருடைய முகத்தை பார்ப்பது, இப்படியே என் வாழ்க்கை வந்து கொண்டிருந்தது. அங்கே ஊருக்கு வந்த பிறகும் கூட சாயந்தரம் நேரத்தில் தனியாக போய் ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கும்போது ஒரு நாள் இனிமேல் சாக வேண்டியதான் என்று துக்கத்தோடு அழுது கொண்டே அந்த காட்டிற்குள் போனேன். அங்கே தேவன் என்னை சந்தித்தார். இந்த ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது. அவரை பார்த்தேன், அவருடைய சத்தத்தை கேட்டேன். ஒரு மணி நேரம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்றும் கூட அதை விளக்க முடியவில்லை. என்னோடு பேசினார். என் மகனே, ஆந்திர பிரதேசத்திற்கு போ, அங்கே எங்கே வெட்கத்தை நீ அனுபவித்தாயோ அதே இடத்தில் இரண்டு மடங்கு கனம் வரும்படி செய்வேன், போ அங்கே. திரும்பவும் அந்த வார்த்தையை கேட்டு அதை நம்பி அப்படியே ஆந்திர பிரதேசத்திற்கு புறப்பட்டு சென்றேன். பாருங்கள், தேவன் எல்லாவற்றையும் வழியை திறந்து ஆசீர்வதித்து ஒரு பெரிய தொழிற்சாலை கொடுத்து ஒரு ரூபாய்க்கு ஒரு கேக், பல லட்சம் கேக்குகள் ஒரு நாளைக்கு தயார் செய்கிற அளவிற்கு என்னை உயர்த்தி ஆசீர்வதித்து கடன்களை நீக்கி வெட்கத்திற்கு பதிலாக இரண்டு மடங்கு கனம் பலன் வரும்படி செய்து அந்த இடத்தில் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். உயிருள்ள சாட்சியாக உங்கள் முன்னதாக நான் நிற்கிறேன். உலகம் முழுவதிலும் இந்த சாட்சி எல்லா நாடுகளுக்கும் அது போயிருக்கிறது. அப்போ தேவனுடைய காரியம் பாருங்க, வெட்கத்திற்கு பதிலாக இரண்டு மடங்கு பலன், இரண்டு மடங்கு கனம் கண்டிப்பாக தேவன் தன் பிள்ளைகளுக்கு செய்வார். அதனால் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை அவமானத்தோடு இருக்கலாம். என்ன செய்ய தலை காட்ட முடியலையே, வெளியே போக முடியலையே, வெட்கமா இருக்கு என்று சொல்லலாம். இரண்டு மடங்கு கனம் தேவன் தன் பிள்ளைகளுக்கு கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு என்று முன் செல்லுங்கள். தேவாதி தேவன் உங்களை பொறுப்பெடுப்பார், வழி நடத்துவார், உங்களுக்கு உதவி செய்வார். இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை தந்து அதே இடத்திலே மறுபடியும் நிற்கும்படி செய்வார். உங்கள் முகங்கள் பிரகாசிக்கும்படி செய்வார்.
தேவனே வந்து அதை ப்ரூஃப் பண்ணி காட்டினார். உயிர் தெழுந்து ரெண்டு மடங்கு கனம் பெற்றதை அவர் காண்பித்தார். அதன் பிறகு சாதாரண மக்கள், அதை யோபுவை பற்றி சொன்னேன். அதன் பிறகு ஊழியம் செய்கிற நபர்களுக்கு கூட தேவன் அதே ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்று சொன்னேன். ஆதலால் நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நாம் ஜெபிப்போம். சுவாமி, சில காரியங்களை மக்களுக்கு நான் சொன்னேன். எங்கு வெட்கத்தை அனுபவிக்கிறோமோ அங்கே ரெண்டு மடங்கு கனம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வாக்குத்தத்தை அதை சொந்தமாக்கி கொள்கிறோம். ஒவ்வொரு ஃபேமிலியும் பொறுப்படும். கண்ணீரை தொடையும் சுவாமி. இப்பொழுதே உம்முடைய வல்லமை அவர்களை சூழ்ந்து கொள்வதாக, உம்முடைய கரம் அவர்கள் மேல் வைக்கப்படுவதாக. பிசாசின் பிடிகளோடு கஷ்டப்படுகிற மக்களை பாரும், வியாதியோடு இருக்கிறவர்களை பாரும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை வல்லமை பாய்ந்து செல்லட்டும். உதவி செய்ய ஆண்டவரே, வழிநடத்தும். ஒவ்வொருவரையும் பொறுப்படும். இந்த வசனத்தின்படி இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். கண்ணீரை தொடையும். இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். Judson Abraham Tamil இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதன் பிறகு லைக் பண்ணுங்கள். தெரிந்தவர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள். தேவன்தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you, God bless you. சிலுவையோர் புனித சின்னம் ஜகத் ராட்சகனேசு மரித்துயிர்த்தெழுந்த சிலுவையோ புனித சின்னம் கல்வாரியில் முளைத்து ககனம் வரை தலைத்து எல்லாத்துக்கும் கிளைத்து இகபரத்தை இணைத்து எல்லாரை எல்வராக்கும் பொல்லாரை நல்லோராக்கும் நல்லாயன் இயேசு சுவாமி தோளில் சுமந்து சென்ற சிலுவையோர் புனித சின்னம்.
அலகை சிரமுடைக்க அகந்தை நினைவழிக்க பல மயல்களகற்ற பவக்கடலை கடக்க உலகில் உயிர்களோங்க உன்னத வாழ்வு பெற பல கோல மனிதரும் பகைத்து பின் போற்றுகின்ற சிலுவையோ புனித சின்னம். யூதர்க்கிடரலான இயேசுநாதர் சிலுவை கிரேக்க ஞானியருக்கு பைத்தியமாச்சிலுவை அன்பர் கடைக்கலமோ தேவபலனும் சிலுவை தன்னை உணர்ந்தவர் தம் தனி பெருமை சிலுவை. சிலுவையோ புனித சின்னம். ஜகத்து ரட்சகன் இயேசு மரித்துயிர்த்தெழுந்த சிலுவையோ புனித சின்னம்.